இருந்து இந்த இருநூத்தி ஐம்பதாவது நிகழ்வு வரை சாத்தியப்படுத்தியவரும் யுகங்களின் புளிப்பு நாவல்கள், தேசமே சிறைச்சாலையாகும், பூஜ்ய நேரம், சமூக நீதிக்கான அறப்போர் போன்ற சிறப்பான படைப்புகளுடன் மாற்று பாலினத்தவர்களின் வலிகளையும் வாழ்வியலையும் பேசிய சிறுகதை தொகுப்பான கைரதி என்ற மிக அற்புதமான நூலையும் படைத்த தமுஎகசவின் மாவட்ட துணைத் தலைவர் எழுத்தாளர் மு. ஆனந்தன் தோழர் அவர்களை இலக்கிய சந்திப்பு இருநூத்தி ஐம்பது தடங்கள் என்ற உரை நிகழ்த்த மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த அரங்கை ஒரு கொண்டாட்டமான அரங்காக மாற்றியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறி, மேடையில் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் எனது வணக்கங்களை கூறி, எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திற்குள் இந்த இருநூத்தி ஐம்பது தடங்களை பேச வேண்டும் என்பதற்காக நேரடியாக அதற்குள் நான் செல்ல விரும்புகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் கோவை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றேன். அதற்கு முன்பாக இந்த தமுஎகச தொடங்கியதிலிருந்து எனக்கு முன்பாக இந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த திருப்பூர் கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் மற்றும் செயலாளர்களாக பணியாற்றிய எழுத்தாளர்கள் கம்பராயன், கோமகன், விழிப்பு நடராஜன், வழக்கறிஞர் ஞானபாரதி, திருப்பூர் மணிக்குமார், திருப்பூர் டி எம் ராஜாமணி, பொள்ளாச்சி வேலுச்சாமி, கோவை ரமணி ஆகிய நிர்வாகிகளை நினைவு கூர்ந்து நான் இந்த உரையை துவங்குகிறேன். இருநூத்தி ஐம்பது என்பது மிகப்பெரிய சாதனை. கடந்த முப்பது ஆண்டுகளாக நாங்கள் இலக்கிய சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமுஎகசவே பொன்விழா ஆண்டு ஐம்பது ஆண்டுகளை துவங்குகிறது. இந்த ஐம்பது ஆண்டுகளில் கோவை தமுஎகச மாவட்ட குழு கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இலக்கிய சந்திப்பை நடத்தி கொண்டிருப்பது என்பது ஒரு சாதனையாகத்தான் நான் கருதுகிறேன். இதுல வந்து இருநூத்தி ஐம்பது இல்லை, இது சரியான கணக்காக இருந்திருந்தால் முன்னூறுக்கு மேலே தாண்டி இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னில் நாங்கள் மகா கவியரங்கம் நூத்தி பதினோரு கவிஞர்களை ஒரே மேடையில் ஏற்றிய மகா கவியரங்கம் என்ற ஒரு பெரும் நிகழ்ச்சியை நடத்தினோம். இந்த இலக்கிய சந்திப்பை இப்படி ரெண்டு விதமாகத்தான் பிரிக்க முடியும். மகா கவியரங்கத்துக்கு முன்பு, மகா கவியரங்கத்திற்கு பின்பு. இந்த இருநூத்தி ஐம்பது எண்ணிக்கை என்பது மகா கவியரங்கத்திற்கு பின்பு நடந்த இலக்கிய சந்திப்பினுடைய எண்ணிக்கை தான். மகா கவியரங்கத்துக்கு முன்பு நடந்த இலக்கிய சந்திப்பினுடைய எண்ணிக்கை எங்களுக்கு இல்லை. அப்பொழுது நாங்கள் பதிவு செய்யவில்லை, அதனால் எண்ணிக்கை எங்களிடம் இல்லை. அதனால் மகா கவியரங்கத்துக்கு பின்னால் நடந்த அந்த இலக்கிய சந்திப்புக்கு தான் பதிவுகள் வைத்திருக்கிறோம். அதனால் அந்த பதிவுகளின் அடிப்படையில் இது இருநூத்தி ஐம்பதாவது இலக்கிய சந்திப்பு. அதற்கு முன்பு ஒரு பத்தாண்டுகளாக நடந்த இலக்கிய சந்திப்பையெல்லாம் கணக்கு போட்டால் ஒரு முன்னூறு முன்னூத்தி இருபத்தஞ்சு இலக்கிய சந்திப்புகள் வந்திருக்கும் என்ற இதோடு நான் ஆரம்பிக்கிறேன்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் தொண்ணூத்தி ரெண்டில் வழக்கறிஞராக கோவைக்கு வந்து தொண்ணூத்தி நாலில் தான் அப்பொழுது கோவையில் இரண்டு கிளைகள் தான் இருந்தது. ஒட்டுமொத்த திருப்பூர் கோயம்புத்தூர் இருந்த மாவட்டத்தில் கோவை இப்போது இருக்கக்கூடிய கோவை பகுதியில் மூன்று கிளைகள் தான் இருந்தது. ஒன்று சிங்காநல்லூர், ரெண்டு குனியமுத்தூர், மூணாவது பொள்ளாச்சி. இப்படி மூன்று கிளைகள் தான் அப்பொழுது நான் தாமிசாவுக்கு இங்கு வரும்பொழுது இருந்தது. அப்பொழுது நானும் தீக்கதர் செந்தில் என்று அன்போடு அழைக்கக்கூடிய கு செந்தில்குமாரும் இணைந்துதான் கோவையிலே வடக்கு பகுதியிலே வடக்கு கிளை என்ற ஒரு கிளையை ஆரம்பித்தோம். இப்ப அந்த வடக்கு கிளை, பெரியநாயக்கன்பாளையம் கிளை, துடியலூர் கிளை என்று பல கிளைகளாக பிரிந்து வலுவாக இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு மூன்று இருந்த மூன்று கிளைகள் இன்று பதிமூன்று கிளைகளாக இன்று தாமிசா இன்று வளர்ந்திருக்கிறது என்று என்று பதிவு செய்து கொள்கிறேன். அப்ப அந்த வடக்கு கிளையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் நானும் அந்த கிளையினுடைய தலைவர் நான், செயலாளர் கு செந்தில்குமார் அவர்கள் சேர்ந்து ஒரு இலக்கிய கூட்டங்களை நடத்தலாம் என்று நடத்தினோம். அப்பொழுது கணபதியில் இருக்கக்கூடிய அரசு இடைநிலை பள்ளியிலே அந்த கூட்டங்களை முதன் முதலாக தொண்ணூத்தி நாலில் துவங்கினோம். அங்க ஒரு ரெண்டு மூணு கூட்டங்கள் நடத்தினோம். அது ஒரு அரசு பள்ளி, உங்களுக்கே தெரியும். அப்பயே தொண்ணூத்தி நாலுலயே நாங்க அந்த பள்ளியில வந்து ஒரு மூணு நாலு கூட்டங்கள் நடத்தணும்னே யாரையோ பள்ளியில போட்டு கொடுத்துட்டாங்க. இது தாமிசா இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு போட்டு கொடுத்துட்டாங்க. ஆரம்பிச்சோடனே போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் அதுக்கு மேல எங்களுக்கு அந்த பள்ளியில இடம் கிடைக்கல, உங்களுக்கு தெரியாம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பள்ளி நிர்வாகம் மறுபடியும் இடம் கொடுக்கவில்லை எங்களுக்கு. ஆரம்பிச்சோடனேயே நம்மளுக்கு போட்டு கொடுப்பதற்கான ஆட்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் அப்படின்னு. அதற்கு பிறகுதான் யோசிச்சோம், சரி இங்கெல்லாம் நடத்தினா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி போட்டு வ உ சி பூங்காவில் இருக்கக்கூடிய புல்தரையில் நாங்கள் அந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்துறோம். ஒவ்வொரு மாதமும் புல்தரையில கூட்டத்தை நடத்தினோம். அங்க ஒரு குறைந்தது இருபது பேர் வருவாங்க. சுத்தி வட்டமாக நின்று அந்த கூட்டங்களை நடத்தினோம். அது ஒரு மூன்று நாலு வருடங்கள் அப்படி நடத்தி கொண்டு இருந்தோம். அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் நடந்த மாநாட்டில் நான் மாவட்ட தலைவராகவும் திருப்பூரை சேர்ந்த டி எம் ராஜாமணி அவர்கள் மாவட்ட செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பூங்காவில் நடக்கக்கூடிய கூட்டங்கள் தாமிசா கோவை மாவட்ட குழுவாக சா- அது நாளடைவில் என்ன ஆச்சுன்னா பூங்காவுக்கு வரக்கூடிய கூட்டம் அதிகமா போச்சு. நாங்க கூட்டம் நடத்திட்டு இருப்போம், எங்களை சுத்தி கொலகொலையா முந்திரிக்காயெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் இது ஒரு அரங்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். எங்களுக்கு இன்னைக்கு அரங்கம் கிடைக்கிறது, அன்னைக்கு எப்படி அரங்கம் கிடைக்கிறதுக்கு பிரச்சனையா இருந்ததோ இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கும் அரங்கம் நடத்துவதற்கான நெருக்கடி என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்பதான் வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், அறிவொளி சங்கர் ஹால்னு சொல்லி கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பக்கத்துல இருக்கு அறிவொளி சங்கர் ஹால் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு தெரியாது. அறிவொளி சங்கர் ஹால்னா அறிவொளியில் வேலை செஞ்ச சங்கருடைய நினைவாக அந்த அரங்கம் கட்டப்பட்டது என்று நினைத்திருப்பார்கள். அறிவொளி இயக்கம் இங்கு நடந்த பொழுது அப்பொழுது மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் சங்கர் அவர்கள். அறிவொளி இலக்கியத்தை தன் தத்துப்பிள்ளை போல அதை கொண்டு சென்ற சங்கர் மாவட்ட ஆட்சியின் நினைவாக அவருக்கு பெயர் அந்த அரங்கத்துக்கு அறிவொளி சங்கர் அரங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அது வருவாய்த்துறை ஊழியர்கள் சங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் அந்த அரங்கம் இருந்தது. அது தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அந்த அரங்கத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார். அப்போது அந்த அறிவியல் இயக்கத்தினுடைய தலைவர், மாவட்ட தலைவர் பேராசிரியர் முத்துசாமி அவர்கள் தமிழ்நாடு கோவை அரசு கலைக்கல்லூரியுடைய பேராசிரியராக இருந்தார். அவர்தான் எங்களுக்கு இப்படி ஒரு அரங்கத்தை நீங்கள் இதுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார். இந்த நேரத்திலே தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய அன்றைய மாவட்ட தலைவராக இருந்த பேராசிரியர் முத்துசாமி அவர்கள் எங்களுக்கு அரங்கம் கொடுத்ததை நான் இந்த நேரத்திலே நன்றியோடு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி அந்த அறிவொளி சங்கரால இரண்டு மூன்று ஆண்டு காலமாக நான் நடத்தி கொண்டிருந்தோம். அதுலதான் சூரியகாந்தன் எழுத்தாளர், நாவலாசிரியர், கொங்கு மன்னனுடைய படைப்பாளி சூரியகாந்தன் உட்பட பெரும் ஆளுமைகள் அந்த கூட்டத்தில் நாங்கள் அழைத்து கொண்டு வந்திருந்தோம். அப்போது காசு வேலாயுதம் எங்களோடு பணியாற்றி கொண்டிருந்தார். அப்போ தொண்ணூத்தி எட்டுல வந்து கோவையில் குண்டு வெடிப்பு, அதற்கு பிறகு நடந்த வன்முறை நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகத்திற்கு இருக்கும். அப்பொழுது அது ஒரு அரசு கட்டிடம் என்பதால் அந்த நிகழ்வுக்கு பிறகு அரசு கட்டடங்களை பயன்படுத்துவதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நெருக்கடிக்குள் வந்ததால் நாங்கள் அந்த எதையை வந்து பயன்படுத்த முடியாம போயிடுச்சு. அப்புறம் தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு அரங்கம் கிடைக்காமல் எங்களுடைய இலக்கிய சந்திப்பு நிகழ்ச்சி என்பது நின்று விட்டது என்று சொல்லலாம். ஏறக்குறைய அந்த குண்டுவெடிப்பு வன்முறை சம்பவங்களுக்கு பிறகு இங்க நிகழ்ச்சி நடத்துவதற்கே பெரும் சிரமங்கள், கட்டுப்பாடுகள், போலீஸ் நிர்பந்தங்கள் இருந்ததால் அந்த அரங்கம் கிடைப்பதிலும் சரி நிகழ்ச்சிகள் நடத்துவதிலையும் பெரும் பிரச்சனைகள் இருந்ததால் தொடர்ந்து இலக்கிய சந்திப்பை நடத்த முடியவில்லை. அப்பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய வெள்ளி விழா மாநாடு கோவையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதற்கு பிறகும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் நாங்கள் இந்த மகா கவியரங்கத்தை திட்டமிட்டோம். நூத்தி பதினோரு கவிஞர்கள் ஒரே மேடையில் எந்த விதமான ஒரு நிமிடம் கூட இடைவெளி இல்லாமல் ஒன்பது மணி நேரம் தொடர்ச்சியாக நடைபெற்ற அந்த மகா கவியரங்கம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக பெரும் தமிழகம் முழுவதும் மிக பெரும் வரவேற்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சியாக, எங்களை மீண்டும் ஊக்குவிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக, உற்சாகம் தந்த நிகழ்ச்சியாக அமைந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு முன்னூறு முன்னூத்தி இருபது கவிஞர்கள் கவிதைகளை அனுப்பியிருந்தார்கள். அதிலிருந்து தான் ஒரு நூறு பேர்த்த நாங்க தேர்வு செய்து அரங்கேற்றணும். அப்ப அந்த நிகழ்ச்சி முடிந்த பிற்பாடு அதனுடைய வெற்றியின் உற்சாகத்தில் நாங்களும் கோதண்டராமன் அப்பொழுது மாவட்ட பொருளாளராக இருந்தார், கோதண்டராமன் நாங்களாம் பேசிக்கொண்டும் பொழுது இந்த வந்திருக்கக்கூடிய தொடர்புகள், இந்த மகாகவியரங்கத்தில் வந்து கலந்துகிட்டவங்க, அது இல்லாம கலந்துக்க முடியாம கவிதைகளை அனுப்பி விட்டவர்களையும் நாம் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும், அவர்களை பயன்படுத்த வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் மீண்டும் நாம் இலக்கிய சந்திப்பை தொடங்குவோம், தொடர்ந்து நடத்துவோம், அப்பொழுதுதான் இந்த இவர்களையெல்லாம் நாம் பயன்படுத்த முடியும், தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஏப்ரல் மாதம் இந்த இலக்கிய சந்திப்பை நடத்தினோம். ரெண்டாயிரத்தி ஒன்னு ஏப்ரல் மாதம் தொடங்கிய இந்த இலக்கிய சந்திப்பு இன்று வரை ஒரு மாதம் கூட நில்லாமல் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இருநூத்தி ஐம்பதை எட்டி இருக்கிறது என்று நான் சொல்லிக்கிறேன். அந்த நேரத்துல வந்து அப்ப எங்களுக்கு இந்த மகாகவியரங்கத்தில் பல்வேறு தொடர்புகள் கிடைத்தது. அப்பொழுது மரக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய நரசிம்ம நாயுடு பள்ளியில தான் எங்களுக்கு அந்த அரங்கம். அப்பொழுது கவியன்பன் கே ஆர் பாபு தான் அந்த அரங்கத்தை பயன்படுத்தினாரு. அவங்களுடைய கடை ஒண்ணு இருக்கும், கடையில போய் ஒரு அனுமதி கடிதம் கொடுக்கணும். அவங்க அனுமதி கொடுத்து ஒரு கடிதம் கொடுத்தாங்கன்னா ஒரு பணத்தை கட்டி அந்த ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல போய் அந்த அந்த ஒரு வகுப்பறையில அந்த இதை நடத்தினோம். ஒரு நாலஞ்சு கூட்டங்கள் அங்க நடத்தி இருப்போம். அந்த முதல் கூட்டத்திற்கு சாகித்ய அகாடமி விருதாளர் கவிஞர் வானம்பாடி கவிஞர் புவியரசு அவர்கள் முதல் நிகழ்ச்சியிலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் ஒரு நாலஞ்சு நிகழ்ச்சி நடந்தப்ப இந்த மகா கவியரங்கத்தில் ஒரு கவிஞராக அப்பொழுது கவ புலவர் நாகராஜன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்தான் அப்பொழுது வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்தார். அப்புறம் அவர் வந்து இல்ல நம்ம அறிவொளி சங்கர் ஹாலிலே மறுபடியும் நடத்திக்கலாம் வாங்க, நான் அனுமதி வாங்கி தரேன்னு சொல்லி அவரும் அப்பொழுது மாவட்ட அரு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த அன்பு தோழர் சந்திரன் அவர்களும் தான் எங்களுக்கு மீண்டும் அந்த அரங்கத்தை அறிவொளி சங்கர் அரங்கத்தை எந்தவித கட்டணமும் இல்லாமல் எங்களுக்கு வழங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் அது தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சது. நாங்க வந்து முதல்ல அவங்க எந்த கட்டணமும் வாங்கல. சந்திரன் அடிக்கடி கேட்பாரு, சேரெல்லாம் பழசா போயிடுச்சு, நீங்க தான் கட்டணம் எதுவும் கொடுக்கறது இல்லையே, சேர் வாங்கி கொடுங்க, பெயிண்ட் அடிச்சு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாரு. நாங்க சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனா ஒன்னும் பண்றதுக்கு எங்கள்கிட்டயும் வசதி இல்லாம இருந்தது, நிதி வசதி இல்லாம நாங்களும் நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்படி அப்படி காலமாக நடத்தி கொண்டிருந்தோம். அப்புறம் அதுலயும் வந்து நிர்வாகிகள் மாறிவிட்டார்கள். அப்புறம் இந்த மாதிரி நமக்கு ஆதரவான நமது எண்ணம் கொண்ட கொள்கை இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் மாறி வேற நிர்வாகிகள் வந்த பொழுது அந்த அரங்கத்துக்கும் பிரச்சனையாயிருச்சு, அங்கேயும் நடக்க முடியாத சூழ்நிலை. அதுக்கு பிறகுதான் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய அவங்களுடைய அலுவல் அறை அலுவல் அறை வந்து ஒரு ஒரு அரங்கம் மாதிரி இருந்தது. அப்பொழுது வந்து அதனுடைய மாவட்ட செயலாளராக குமார், அன்பு தோழர் குமார் இருந்தாரு. அவர் என்னன்னா, அவரு நாங்க வடக்கு கிளைன்னு சொன்னோம் இல்லையா, வடக்கு கிளை ஆரம்பித்த பொழுது அதுல துணை செயலாளராக இருந்தவர். அவரு அரசு ஊழியர் சங்கத்திலே ஈடுபட்டு அப்பொழுது அவர் சொன்னாரு, நம்ம தாமிசாவுக்கு கொடுக்காம என்ன பண்ணுவோம், எங்க அலுவலர் அறையை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக அரசு ஊழியர் சங்கத்தினுடைய அந்த கட்டடத்தில், அலுவல் கட்டடத்தில் நாங்கள் இப்படி ஐந்து ஆறு இடங்கள் மாறி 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 இந்த இருநூத்தி ஐம்பது முன்னூறு இலக்கிய சந்திப்புகளை நாங்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். இதுல நிறைய சொல்லலாம். நீங்க வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் குறைந்தபட்சம் இரண்டு நூல்களை அறிமுகம் செய்கிறோம், மூன்று நூல்கள், நான்கு நூல்கள் என்று நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். இளம் படைப்பாளிகள், மூத்த படைப்பாளிகள் தமிழகம் அறிந்த படைப்பாளிகள், கவிதை நூல்கள், நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரை தொகுப்புகள் என்று பல வகைமை எல்லா வகைமையான நூல்களையும் நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இரண்டு குறைந்தபட்சம் இரண்டு நூல்கள், நான்கு நூல்கள் வரை அறிமுக ஒரு நிகழ்ச்சியில். அப்படி கணக்கு பார்த்தால் இந்த இருநூத்தி ஐம்பது இலக்கிய சந்திப்புகளில் குறைந்தது ஏறக்குறைய ஒரு எழுநூத்தி ஐம்பது நூல்களை நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, எழுநூத்தி ஐம்பது நூல்களுக்கு குறைந்தது எழுநூத்தி ஐம்பது, அது எட்நூறு தொள்ளாயிரம் கூட இருக்கலாம், என்கிற கணக்கு சரியாக இல்லை. எழுநூத்தி ஐம்பது நூல்களுக்கு மேல் இங்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அந்த எழுநூத்தி ஐம்பது நூல்களில் குறைந்தது ஒரு இருநூத்தி ஐம்பது முன்னூறு நூல்களுடைய ஆசிரியர்கள் இளம் படைப்பாளிகள். இளம் படைப்பாளிகளுக்கு அந்த இளம் படைப்பாளிகளுக்கு நாங்கள் மேடை கொடுத்திருக்கிறோம். இளம் படைப்பாளிகளுடைய நூல்களுக்கு நாங்கள் வந்து அறிமுகப்படுத்த கொடுத்திருக்கிறோம் அப்படி சொல்லலாம். நூல்கள் மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியிலே நூல்கள் மட்டுமல்ல, நாடகங்கள் நடத்தியிருக்கிறோம். நம்ம பேராசிரியர் ராமராஜருடைய நாடகம், அரவிந்தன் ரவிச்சந்திரனுடைய நாடகம், நிகர் கலைக்கலைவனுடைய நாடகங்கள் நடத்தி இருக்கிறோம். குறும்படங்கள் திரையிட்டிருக்கிறோம். குறும்படங்கள் திவ்ய பாரதியினுடைய கக்கூஸ், கோவை சதீசனுடைய மிட்டாய் தாத்தா, அரவிந்தனுடைய குற்றம் என்ன விலை, இப்படி போட குறும்படங்களை வெளியிட்டு அந்த இலக்கிய சந்திப்புகளை நாங்கள் திரையிட்டு இருக்கிறோம். திரைப்படங்கள், பாரதி பெரியார் போன்ற திரைப்படங்களை இங்க திரையிட்டு இருக்கிறோம். இசை நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறோம். உரியடி போன்ற இசை நிகழ்ச்சிகளை இதை நடத்தி இருக்கிறோம். பாம்பே பாபே தாதா அம்பேத்கர் அவர்களுடைய திரைப்படம், ஆங்கிலத்தில் வந்த திரைப்படம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. அவருடைய குறுந்தடங்களை இதை வெளியிட்டிருக்கிறோம். ஆதவன் தீச்சென்னியா தான் அந்த நிகழ்ச்சியில அதை வெளியிட்ட ஒரு நிகழ்ச்சி. இப்படி நூல்கள் அறிமுகம் மட்டுமல்ல, நாடகங்கள், குறும்படங்கள், திரைப்படங்கள், பாடல் நிகழ்ச்சி, கவியரங்கம் என்று பல வகைமையான நிகழ்ச்சிகள் இந்த இருநூத்தி ஐம்பது முன்னூறு இலக்கிய சந்திப்புகளை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம் என்று நான் சொல்லிக்கிறேன். இதுல முக்கியமானது நிகழ்ச்சியாக நான் சொல்லக்கூடியது, அது மட்டும் இல்ல, திருநர்களுடைய இலக்கியமும் இதில் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். திருநங்கை ரேவதி அவர்களுடைய வெள்ளை மொழி, திருநங்கை கல்கியினுடைய குறியறித்தேன் என்ற கவிதை தொகுப்பு, திருநர் நிரங்கல் சிவாவுடைய பேச்சு என்று திருநர்களுடைய நூலும் இங்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதே போல திரைத்துறை சார்ந்த முக்கியமான ஆளுமைகளும் இந்த இலக்கிய சந்திப்பில் கலந்துட்டு இருக்கிறாங்க. எடிட்டரும் இயக்குனருமான லெனின், அதே போல மதுபான மதுபான கடையை இயக்கிய இயக்குனர் கமலக்கண்ணன் அவர்கள், அவர்கள் ஒரு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவிலும் நம்முடைய ஆதவன் தீச்சென்னை அவர்கள் தான் பாராட்டி பேசினது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அப்புறம் இன்று நேற்று நாளை திரைப்படத்தினுடைய இயக்குனர் திருப்பூர் ரவிக்குமார் அவர்கள், இப்படி வந்து சொல்லலாம். இப்ப மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய இயக்குனர் தோழர் லெனின் பாரதி அவர்கள், இப்படி திரைத்துறையை சார்ந்த ஆளுமைகளும் இந்த இலக்கிய சந்திப்பிலே பங்கேற்று இருக்கிறார்கள்.
அப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், நான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான பங்கேற்ற சில ஆளுமைகளை மட்டும் நாங்கள் நினைவு கூறுகிறேன். நம்முடைய கரிசல் இயக்கத்தினுடைய முன்னோடி, தாமிசாமனுடைய முன்னோடி தலைவராக இருக்கக்கூடிய மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள் நம்முடைய நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கிய சந்திப்புல ரெண்டாயிரத்தி பதிமூணுல கலந்துகிட்டது ஒரு முக்கியமான நிகழ்வு. அது மட்டும் இல்ல, நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இலக்கிய சந்திப்புல புவியரசனுடைய கரம்சோ சகோதரர்கள் என்ற நூலை அறிமுகப்படுத்தி ஒரு மிகச் சிறப்பான இதை செஞ்சிருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் நாஞ்சிநாடன் அவர்கள் பல கூட்டங்களை கலந்திருக்கிறார். இன்னொரு முக்கியமான ஆளுமை சி ஆர் ரவீந்திரன் அவர்கள். சி ஆர் ரவீந்திரன் அவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது இலக்கிய சந்திப்புகளுக்கு வந்திருப்பார். அவருடைய சிறப்பழைப்பாளராக அழைப்ப அழைத்த நேரங்களில் மட்டுமல்ல, அவருக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்பொழுதெல்லாம் வந்து இலக்கிய சந்திப்புல ஒரு பார்வையாளராக கலந்துட்டு இருக்கிறார் சி ஆர் ரவீந்திரன் அவர்கள். ஒரு நேரத்துல நான் பத்து மணிக்கு போவேன். பத்து மணிக்கு போகும்பொழுது எனக்கு முன்னாடி அவர் வந்துட்டு இருப்பாரு வந்திருப்பாரு. என்னோடு சேர்ந்து சி ஆர் ரவீந்திரன் அவர்கள் சேரெல்லாம் நிறைய நேரத்துல எடுத்து போட்டிருக்கிறார். அப்படி ஒரு நம்முடைய இலக்கிய சந்திப்பினுடைய ஒரு அங்கமாகவே சி ஆர் ரவீந்திரன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல தாமிசாவுடைய பல்வேறு ஆளுமைகள் முத்து முத்துநிலவன் அவர்கள் முத்துநிலவன் அவர்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மாநில தலைவர்களாக இருக்கக்கூடிய உதயசங்கர், நாறும்பூநாதன், மணிமாறன், காமுத்துறை, போப்பு, நவகவியினுடைய ஆயிரம் பாடல்கள் நூல் வெளியீடு, ஸ்ரீராசா, சோழ நாகராஜன், மறைந்த போடிமாலன், மறைந்த கலை இலக்கியா, அப்புறம் நம்முடைய கோவை சதாசிவம், கருப்பு கருணா போன்ற தாமிகாசானுடைய முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் இந்த இலக்கிய சந்திப்பிலே கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல கோவையைச் சேர்ந்த முக்கியமான படைப்பாளர்கள், வானம்பாடி படைப்பாளர்கள், மூத்த படைப்பாளர்களாக இருக்கக்கூடிய மா நடராஜன், செந்தலை கௌதமன், இரணையன், புலவர் ஆதி, முல்லை நடராஜன், இளமுருகு, அக்னிபுத்திரன், நாறும்பூநாதன், அக்னிபுத்திரன் இங்கேயும் வந்திருக்கிறாரு. நாறும்பூநாதன் போன்ற மூத்த படைப்பாளர்கள் எல்லாம் இந்த இலக்கிய சந்திப்பிலே பங்கேற்று பேசியிருக்கிறார்கள். அதே போல சமகால படைப்பாளராக இருக்கக்கூடிய ஆட்டனத்தி, காவை பழனிசாமி, சுப்பிரமணியம், சுப்பிரபாரதி மணியன், முருகவேல், சா பாலமுருகன், அவைநாயகன், பிர்தோஸ் ராஜகுமார், இளஞ்சாரல், இளமுருகு, இளஞ்ச இளவேனில், அகிலா, அம்சப்பிரியா, பூபாலன் என்று சமகால பூ மணிவண்ணன் உட்பட சமகால படைப்பாளர்கள் ஏராளமான படைப்பாளர்கள் இங்கே இந்த இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இயக்கங்களை சேர்ந்த சமூக நீதி இயக்கத்தை சேர்ந்த அதிகமானவர்கள், தந்தை பெரியார் வழியில் வந்த தத்துவ ஆசான் குவேகி ஆசான் போன்ற ஒரு தத்துவ அறிஞர்கள் எல்லாம் இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த இருநூத்தி ஐம்பது இலக்கிய சந்திப்பு என்பது நான் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் எனக்கு கொடுத்த நேரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்பதற்காக இதில் ஒரு முக்கியமான அம்சங்களை மட்டும்தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்திருக்கிறேன். இன்னும் பல முக்கியமான ஆளுமைகள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், முக்கியமான நிகழ்ச்சிகள் இதில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நேரத்தில் இந்த இலக்கிய சந்திப்புல இவ்வளவு வெற்றிகரமாக நடப்பதற்கு என்னோடு தமிகாசனுடைய பல தலைவர்கள், நிர்வாகிகள், மாவட்ட குழு தோழர்கள் எல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள். குறிப்பாக கு செந்தில்குமார், கோதண்டராமன், டி சுரேஷ்குமார், தங்கமுருகேசன், கலையானந்தன், இப்படி வரிசையாக சொல்லிக்கொள்ளலாம். எல்லா பேரையும் சொல்வதற்கான எனக்கு நேரம் இல்லை. சக்திவேல் அவர்கள், நர்முகை தேவி, இப்படி சொல்லிக்கொண்டே வரலாம். மணி, இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டு வரலாம். அவர்களுக்காக தனியாக ஒரு சிறப்பித்தல் நிகழ்ச்சி இருப்பது என்பதால் எல்லாத்து பேரும் என்னால் சொல்ல முடியவில்லை என்று நான் கூறிக்கொண்டு, அப்பொழுது ஏற்கனவே இந்த இலக்கிய சந்திப்புக்காக பணியாற்றி இருக்கக்கூடிய தாமிகாசனுடைய முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட குழு உறுப்பினர்கள், இப்பொழுதும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தாமிசானுடைய இந்நாள் நிர்வாகிகள், மாவட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அதே போல இதுல ஒரு விஷயம் ஒரு சுய விமர்சனமாகவும் கேட்டுக்கிறோம். இதுல மிகப்பெரிய சவாலாக இருந்த விஷயம் என்பது எங்களுக்கு நிதி நிலைமை தான். ஏன்னா நீங்க எல்லா ஒரு சில அமைப்புகள் ஒரு ஐந்து கூட்டங்கள் பத்து கூட்டங்கள் நடத்தின ஒருபாடி நிதி நிலைமையினால சூழலினால விட்டு போயிருவாங்க. எங்களுக்கு இந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் நிதி பிரச்சனை, நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட அது பல்வேறு வகைகளில் சமாளித்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். இன்னொரு சவாலான விஷயம் குறித்த நேரத்தில் ஆரம்பிப்பது. எப்பயுமே ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிப்போம்னு நினைச்சாலும் பதினோரு மணிக்கு இந்த நிகழ்ச்சியும் அப்படிதான் ஆச்சு. பதினோரு மணிக்கு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு. அப்புறம் அரங்கம் நம்முடைய விஜயா வேலாயுதம் அவர்கள் ஒரு கோரிக்கையை இங்க வைத்திருந்தார்கள். அதே போல நானும் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இருநூத்தி ஐம்பது நிகழ்ச்சி நடத்துவதற்கு அரங்கத்திற்காக நாங்கள் என்னெல்லாம் பாடுபட்டோம் என்று உங்களுக்கு தெரியும். கோவையில் இன்றைக்கு இலக்கிய நிகழ்ச்சி நடத்துவதற்கு குறைந்த கட்டணத்தில் எந்த விதமான அரங்கமும் இல்லை. இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு அரங்கம் நடத்துவது என்றால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்பது தேவைப்படுகிறது. இது போல ஒரு அரங்கம் வேண்டும் என்றால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. இப்பொழுது நம்மளது மாநில அரசு கோவையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை வந்து அறிவித்திருக்கிறார்கள். அந்த நூலகத்தோடு சேர்ந்து இலக்கிய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு நூலகத்தோடு சேர்ந்து இலக்கிய கூட்ட அரங்கங்கள் இந்த மாநில அரசு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று அதற்கு தமிசா மாநில நிர்வாகிகளும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கும் அது முன்முயற்சி எடுக்க வேண்டும் கேட்டு நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த இருநூத்தி ஐம்பது நிகழ்ச்சி ஒரு ஐநூறாவது இலக்கிய சந்திப்பு, ஆயிரமாவது இலக்கிய சந்திப்பு என்று தொடர வேண்டும் என்றும், அதே போல ஐநூறாவது இலக்கிய சந்திப்பில் நான் மீண்டும் உங்களோடு இதே போல உரையாற்றுவேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.